டைரக்டர் Vetrimaran அவர்களுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் பட்டாளமே இருக்காங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அவரே ஒரு படத்தை வந்து பாராட்டியிருக்காரு அப்படின்னா அந்த படத்தின் மேலே இன்னமும் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கூடும் இல்லையா? அந்த ஒரு விஷயம்தான் இப்போ நடந்திருக்கு. அதாவது ஆட்டி அப்படின்ற ஒரு படத்தோடைய ட்ரைலரை வந்து ரீசெண்டாக அவர் பார்த்துருக்காரு. அதை பார்த்துட்டு அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆட்டி படத்தின் ட்ரைலரை வந்து பார்த்த மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தது. நம்ம வாழ்க்கையில் இருந்த ஏதோ ஒன்று சொல்ல போகிறாங்க, அதனால் இந்த படத்தை பார்க்கணும்னு உணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு படம் தான் இது. படக்குழுவுக்கும் குறிப்பாக படத்தின் இயக்குனருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி வந்து Vetrimaran அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் ரசிகர்கள் மத்தியிலையும் நல்ல ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கூடியிருக்கு இந்த படத்தின் மேலே. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த படம் ரிலீஸுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு ரசிகர்களை கவர்ந்து இழுக்குது அப்படின்றத. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.